அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசிக்காரர்கள் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் வருகின்ற அக்டோபர் எட்டாம் தேதி முதல் குரு பகவான் உச்சம் பெறுவதன் காரணமாக நீங்கள் நினைப்பதை காட்டிலும் அபரிவிதமான வளர்ச்சியும் முன்னேற்றமும் உறுதியாகவே உங்களை தேடி வரும் இனிமையான தருணமாக இந்த வேளையை மாற்றிக் கொடுக்க போகிறாருங்க குரு பகவான். எனவே சரியாக இந்த தருணத்தை மிதுன ராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஏனென்றால் குரு பகவான் உச்சம் பெறக்கூடிய இந்த வேளையில் நிச்சயமாக இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் பல அதிரடியான மாற்றங்கள் உறுதியாகவே மற்ற ராசிக்காரர்களை காட்டிலும் மிதுன ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு அபரிவிதமாக கிடைக்க இருக்கிறது. ஏனென்றால் ராசிக்கு ஏழு மற்றும் பத்தாம் இடத்தின் அதிபதியாக பார்க்கப்படுகிறாருங்க. சப்தமாதிபதியாகவும் கர்மாதிபதி ஜீவனாதிபதியாகவும் இருப்பவர்தான் முழு சுபகிரகம் என்று அழைக்கக்கூடிய குரு பகவான். அவர் முழு சுபகிரகம் மட்டுமல்லாது நவ கிரகங்களிலே தோஷமற்றவராகவும் மனித வாழ்வில் மிக பெரிய அளவிலான அதிரடியான வளர்ச்சி, முன்னேற்றம் போன்றவற்றை நிறைவாக அள்ளி கொடுக்கக்கூடிய அற்புதமான ஆற்றலை வெளிப்படுத்தக்கூடியவராகவும் உறுதியாகவே பார்க்கப்படுகிறார். எனவேதான் இந்த வேளையில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவிலான நெருக்கடிகள், சிரமங்கள், சிக்கல்கள் போன்ற அனைத்தையும் தவிடுபடியாக்கி முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைவாக கிடைக்கக்கூடிய வகையில் இந்த வேளையை உருவாக்கி கொடுக்கிறாருங்க. எனவே இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்தி கொண்டால் உறுதியாகவே மிதுன ராசிக்காரர்களுக்கு நவ கிரகங்களின் தலைவன் வானியல் அரசன் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் ஜென்மத்தில் இருந்து அதிசாரமாக தனஸ்தானமாகிய இரண்டாம் இடத்தில் உச்சம் பெறுவதால் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் மிக பெரிய அளவிலான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் அபரிவிதமாக இந்த வேளையில் உறுதியாகவே உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் நிச்சயமாக உண்டு. ஏனென்றால் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் இந்த வேளையில் பல காரிய தடைகளை தவிடுபடியாக்குவதோடு மட்டுமல்லாது மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் இந்த வேளையில் பல மடங்கு உருவாக்கி கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயம் நிறைவாக உங்களை தேடி வருகிறது. எனவே இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்தி கொண்டால் மிக பெரிய அளவிலான நெருக்கடிகள், சிரமங்கள், சிக்கல்கள் போன்றவை தவிடுபடியாகுவதோடு மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் உறுதியாகவே மிதுன ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. நவ கிரகங்களின் தலைவன் என்று அழைக்கக்கூடிய குரு பகவான் மனித வாழ்வுல பெரும்பாலும் ரெண்டு, ஐந்து, ஒன்பது மற்றும் பதினொன்று இந்த நான்கு இடங்களில் அசூர வளர்ச்சியை அள்ளி கொடுப்பார். அதில் ஒரு இடமாக கருதக்கூடிய குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம், தனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்தில் அவர் உச்சம் பெறுகிறாருங்க. அதிசாரமாக உச்சம் பெற்றாலும் கூட உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் பல்வேறு வகையான நன்மையையும் முன்னேற்றத்தையும் உறுதியாக சந்திக்கக்கூடிய முதன்மையான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் மிதுன ராசிக்காரர்கள் ஆகிய உங்களை தேடி உறுதியாகவே வருகிறது என்பதை தெல்ல தெளிவாக எடுத்து காட்டுகிறாருங்க. எனவே சரியாக இந்த தருணத்தை தவறவிடாமல் பயன்படுத்தி கொள்ளும் போது நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவிலான அசூர வளர்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் அபரிவிதமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை உறுதியாகவே மிதுன ராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வேளையில் குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் குருவின் சுப பார்வை அபரிவிதமாக ஆறு, எட்டு, பத்து ஆகிய இடங்களில் பதிகிறது. ரூணரோக சத்ருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஆறாம் இடத்தை குரு பகவான் பார்ப்பதால் இந்த வேளையில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் அசூர வளர்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் மிகப்பெரிய அளவிலான காரிய தடைகள், சிரமங்கள், சிக்கல்கள் போன்றவற்றை உறுதியாகவே தவிடுபடியாக்குகிறார். குறிப்பாக கடன் சார்ந்த தொல்லைகள், ஆரோக்கிய தொல்லைகள் போன்றவற்றை விலக்குவதோடு மட்டுமல்லாது உங்களுடைய வாழ்வில் தொட்டகாரியம் அனைத்தையும் வளர்ச்சி பெறுவதோடு எதிரிகளே இல்லாத மிக சிறப்பான வாழ்க்கை என்று சொல்லக்கூடிய வகையில் மிக சிறப்பான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. எனவே சரியாக இந்த தருணத்தை நுட்பமாக பயன்படுத்திக் கொள்வது உங்களது கையில் தான் இருக்கிறது என்பதை உறுதியாகவே எடுத்து காட்டுகிறார் குரு பகவான். ஆறாம் இடத்தை பார்ப்பதால் அதோடு மட்டுமல்லாது அஷ்டமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய எட்டாம் இடத்தை மிகவும் வலுவாக பார்க்கிறாருங்க. குரு பகவான் அபரிவிதமான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் அஷ்டமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய எட்டாம் இடத்தை வலுவாக பார்ப்பதால் பல வகையில அதிரடியான மாற்றம் நிறைவாகவே உங்களை தேடி வருகிறது. நீங்கள் நினைப்பதை காட்டிலும் இந்த வேளையில் மிக பெரிய அளவிலான சிக்கல், சிரமம் என்று சொல்லக்கூடிய பல காரிய தடைகளை தவிடுபடியாக்கி மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் நிச்சயமாக நீங்கள் சந்திக்கக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் உண்டு. ஏனென்றால் அஷ்டம பாதிப்புகள் முற்றிலுமாக கட்டுக்குள் வருவதால் திருமணம், புத்திரபாகியம் போன்ற பல நல்ல சுப நிகழ்வுகள் இந்த வேளையில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மனதிற்கு மகிழ்ச்சியும் இனிமையும் கிடைக்கக்கூடிய வகையில் கைகூடுவதோடு தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் புதிய விளைநிலம், வீடு, வீட்டுமனை, வாகனம் வாங்கக்கூடிய முயற்சியில் உறுதியாகவே வெற்றி கிட்டும். குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாக அமைவதோடு மட்டுமல்லாது பண வரவு அதிகரிக்கும் சிறப்பான தருணமாக இந்த வேளை அமைய போகிறது. கம்பீரமாக உங்களுடைய செயல்பாடுகள் அமையக்கூடிய இந்த வேளையில் பல காரிய தடைகளை தவிடுபடியாக்கி விரைவாகவும் சுறுசுறுப்பாகவும் பல பணிகளை செய்து முடிக்கக்கூடிய சந்தர்ப்பம் நிச்சயமாக உண்டு. உடல்நல ஆரோக்கிய தொல்லைகள் உள்ளிட்ட பல சிரமங்களை இந்த தருணத்தில் தவிடுபடியாக்கி வளர்ச்சி நிறைந்த ஒரு தருணமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் இந்த வேளையில் அபரிவிதமாக ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. எனவே சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது நீங்கள் எதிர்பார்த்தபடி மதிப்பும் மரியாதையும் உயரும். உத்தியோகம், தொழில் ரீதியான பணிகளில் குரு பகவான் தனது சொந்த ராசியாக இருக்கக்கூடிய கர்மஸ்தானத்தை மிகவும் வலுவாக பார்க்கிறார். தொழில் ஸ்தானத்தை குரு பகவான் பார்ப்பதால் தொழில்துறை, வியாபாரத்துறையில் அபரிவிதமான வளர்ச்சி உண்டு. நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வேலை வாய்ப்பு, வருமானத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் போன்ற அனைத்தும் இந்த வேளையில் அபரிவிதமாக உங்களை தேடி வருகிறது. எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிகப்பெரிய அளவிலான சிக்கல், சிரமம் என்று இருக்கக்கூடிய பல காரியங்களை தவிடுபடியாக்கி தன்னம்பிக்கையுடனும் தைரியத்துடனும் துணிச்சலுடனும் பல பணிகளை மேற்கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கிறார். அதோடு மட்டுமல்லாது தொழில், வியாபாரம், உத்தியோகம் சார்ந்த பணிகளில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் முழுமையாக விலகும் தருணமாக இந்த வேளை அமைகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. அதே சமயம் இந்த தருணத்தில் அவசரப்பட்டு முடிவெடுக்காமல் சிறப்பாக சிந்தித்து செயல்படுவதற்கான சந்தர்ப்பம் உண்டு. கலைத்துறை ரீதியான பணிகளில் மிக பெரிய அளவிலான காரிய தடைகள், சிரமங்கள், சிக்கல்கள் போன்ற அனைத்துமே தவிடுபடியாகுவதோடு எதிர்பார்க்கக்கூடிய வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிச்சயம் நிறைவாக கிடைக்கக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் அபரிவிதமாக உங்களை தேடி வருகிறது. தன்னிச்சையாக பல செயல்களை செய்யாமல் இந்த தருணத்தில் மற்றவர்களுடன் ஆலோசித்து செயல்படுவதால் மிதுன ராசிக்காரர்களுக்கு இருக்கக்கூடிய பெரிய அளவிலான நெருக்கடிகள் விலகும். அரசியல் சார்ந்த பணிகளில் இந்த தருணத்தில் அதிரடியான மாற்றத்தை சந்திக்கக்கூடிய வகையில் கட்சியிலும் மக்கள் மத்தியிலும் செல்வாக்கு அதிகரிக்கும். பல்வேறு வகையான சூழல்களை எதிர்பார்த்தபடி சிறப்பாக கடந்து வரக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் வலுவாகவே கிடைக்க இருக்கிறது. அதோடு மட்டுமல்லாது கலைத்துறையில் வருமானம் உயரும். கலைத்துறையை காட்டிலும் அரசியல் துறையில் மிக பெரிய அளவிலான வருமானத்தை ஈட்டக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் மிதுன ராசிக்காரர்களுக்கு உண்டு. எனவே சரியாக கலைத்துறை மற்றும் அரசியல் துறையில் இருப்பவர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மிக சிறப்பான வளர்ச்சி உங்களுடைய வாழ்வில் அற்புதமாக கைகூடுகிறது. அதோடு மட்டுமல்லாது பெண்மணிகளின் நலனை பேணி காக்கக்கூடியவராக இருக்கக்கூடிய குரு பகவான் வெற்றிக்கே உரித்தான மூன்றாம் இடத்தை நோக்கி நகரக்கூடிய வேளையில் அதிசாரமாக ஜென்மராசியை விட்டு தனஸ்தானமாகிய ரெண்டில் உச்சம் பெற்றிருப்பதால் பெண்மணிகளுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். குடும்பத்தில் பல்வேறு வகையான மகிழ்ச்சியான சுப நிகழ்வுகள் கைகூடும். தொட்டகாரியம் அனைத்தும் உறுதியாகவே வெற்றி கிட்டும் தருணமாக அமைகிறது. மேலும் இந்த வேளையில் உறுதியாகவே மாணவ மாணவியரின் கல்வியில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். அது மட்டுமல்லாது விவசாயம் மற்றும் விளையாட்டுத் துறையில் எதிர்பார்க்கக்கூடிய அபரிவிதமான வளர்ச்சி இந்த தருணத்தில் நிச்சயம் உண்டு. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாகவே இந்த வேளையில் மிதுன ராசிக்காரர்கள் வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள குரு பகவான் சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் உறுதியாகவே உங்களை தேடி நிச்சயமாக வரும்.